தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. தண்டரை கூட்ரோடு பஸ் ஸ்டாப்பில் நமக்கு சைட் வந்திருக்குது. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமுண்டூர் அந்த கூட்டு ரோட்லேருந்து நமக்கு உத்திரமேரூர், மானாமதி, Thiruvanamalai, சேத்பட்டு, Kanchipuram செல்லக்கூடிய இந்த ஃபோர்வே பைபாஸில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 35 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,50,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. இந்த ஸ்டேட் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மானாமதி அடுத்து மேல்மா கூட்டு ரோட்டில் பெரிய ஷிப்கார்டு இருக்குது. மாங்கல் கூட்டு ரோட்லேயும் பெரிய ஷிப்கார்டு இருக்குதுங்க. அது வந்தவாசி டு Kanchipuram அந்த நேஷ்னல் ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்டுக்கு செல்லக்கூடிய அந்த ரோடுக்கு போயிட்டு இந்த ஃபோர்வே பைபாஸு ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணுறாதீங்க. 35 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,50,000ங்க. அருமையான சைட்டு. இந்த சைட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 அடி வருங்க. இடம் வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு திருமண மண்டபம் அமைப்பு இருக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டுவதற்கு, ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். மொத்தம் 35 சென்ட்டுங்க. 80 அடி ஃப்ரண்டேஜுங்க. சென்டின் விலை 4,50,000ங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்டரி காட்டுறோம் பாருங்கள். ஒரே ஸ்கொயருங்க. 80 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டு. இப்போ புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து மானாமதி வரைக்குமே உங்களுக்கு ஃபோர்வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்குங்க. அது நேராக போயிட்டு வந்தவாசி டு Kanchipuram செல்லக்கூடிய மேல்மா கூட்டு ரோடு, அந்த பெரிய ஷிப்கார்டு, மாங்கல் கூட்டு ரோடு, Kanchipuram போகக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய இந்த ஃபோர்வே பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகுது. மொத்தம் 35 சென்ட். ஒரு சென்டின் விலை 4,50,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா தண்டரை கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்பில் சென்னை, Chengalpattu, உத்திரமேரூர், Kanchipuram செல்லக்கூடிய எல்லா பேருந்தும் அங்கே தான் நின்று போவோம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.